Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகும் பூமியும் தனம் வீட்டு வாசல் நின்று கத்திட்டு இருக்காங்க. ஆனால் தனம் ஒளிஞ்சுக்கிட்டு தான் ஃப்ரெண்டுக்கிட்ட இல்லைன்னு சொல்லிடு அப்படின்றாங்க. கதவை தட்டி தட்டி உடச்சினதுனால, உடைக்க போகிறதுனால அவங்க ஃப்ரெண்டு வெளியில் வந்து தனம் இங்கே வரலையம்மா அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்கள், என் குழந்தையோட தூக்கிட்டு வந்தாலாம் அப்படின்னு கெஞ்சுறாங்க, அழுகுறாங்க. ஆனால் மனசாட்சிக்கு விரோதமாக அப்படியே மனசை கல்லாக்கிட்டு இங்கே வரலங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி போயிடுறாங்க. எங்கே போனாலும் விடக்கூடாது, வாங்க பஸ்ஸு ட்ரெயின்னு போய் தேடுவோம் அப்படின்னு அங்கங்கே ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் தனம் வந்துட்டு இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சூட் கேஸில் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு குழந்தையோட சரவணனோட வெளியில் கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. இங்கே அஞ்சலியும் ரெஜினாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அறக்க பறக்க ஏதோ ஒரு சந்தேகமாக இருக்கே, இவன் ஏன் சேகர் ஃபோன் பண்ணி கேட்குறான் உங்கள் குழந்தை இருக்கான்னு கேட்டு அப்படின்ட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோன்னு ஸ்வேதாட்ட கேட்குறாங்க, எங்கே பூமி முத்தழகு சரவணன்லாம் அப்படிங்கிறாங்க. அவங்க எல்லாம் காணும், குழந்தைய காணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ ஐயோ நினச்சது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு கதவு ரூம்குள்ளே போய் சாத்திட்டு பேசுகிறாங்க. அம்மா பாத்தியாம்மா, அப்போ உண்மைதாம்மா, அப்போ அந்த குழந்தைய காணோம் அப்புறம் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் சேகருக்கு கால் பண்ணுறாங்க. ஏ சேகர் அப்படின்னு சொன்னோன்னே என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரு என்ன நினச்சிட்டு இருக்க, வேணுங்கன்னே உன் பொண்டாட்டி விட்டு குழந்தைய தூக்கிட்டு போக வச்சுட்டியா அப்படி இப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பின்ன இங்கே அவனை சரவணனை காணோம் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கத்துனகையோட அப்போ அந்த சிரிக்கி இங்கே தான் அந்த குழந்தையோட வந்திருந்தா, கேட்டால் ஃப்ரெண்டு பிள்ளைன்னு சொன்னான், எனக்கு அப்போவே டவுட் வந்துச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு சேகர், என்ன செய்வி எது செய்வி எனக்கு தெரியாது, குழந்தை வந்தாகணும் அப்படிங்கிறாங்க. உடனே சரிம்மா நான் என் பொண்டாட்டி அடித்து உதச்சாது எப்படியாவது குழந்தையோட நான் வர்றேன், எனக்கு கொஞ்சம் கவனிச்சிருங்கம்மா அப்படின்னு பணத்துக்கு அடி போடுறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு இங்கே பாரு சேகர், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தர்றேன், எனக்கு இந்த சரவணன் வேணும், உடனே அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே ஸ்வேதா கேட்டுறாங்க. கேட்டுட்டு அடி பாவிங்களா இப்படியா நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கதவை சாத்திடுறாங்க. இரு உங்களுக்கு இருக்கு வந்தானே வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே முத்தல என்ன பண்ணுறாங்க, அவங்களால தாங்க முடியல, எப்படியாவது பிள்ளையை தேடி கண்டுபிடிக்கணுன்ட்டு மறுபடியும் தனம் வீட்டுக்கே போகிறாங்க. ஏன்னா தனம் எங்கிட்டாவது போயிருந்தான்னா மறுபடியும் வீட்டுக்கு வந்திருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துலேயும் ஒரு நம்பிக்கையிலையும் அங்கே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இங்கே முத்தழகு தனம் என்ன பண்ணுறாங்க, பிள்ளையோட வெளியில் கிளம்புறாங்க சூட்கேஸோட. அவன் கரெக்டாக வந்து சேகர் பிடிச்சிட்றான். பிடிச்சிட்டு ஏண்டி எங்கே போகிற நில்லு அப்படிங்கிறாங்க. இல்லை அவன் என் ஃப்ரெண்டு ஊருக்கு போகிறேன்டா, அதான் அவன் குழந்தைய கொண்டு போய் கொடுக்கலான்னு போனேன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நக்கலாக பேசுகிறாங்க சேகர். என்னம்மா தனம் என்னை ஏமாத்த பார்த்தியா, நான் என்ன குடிகார கிறுக்கேன்னு நினச்சியா, உன் உண்மை எல்லாம் எனக்கு தெரியும்டி, என் பிள்ளைய பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு தனத்துக்கு தூக்கி வாரி போடுது. மரியாதையாக என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிறாங்க. நான் தர முடியாது அப்படின்னு தனம் சொல்கிறாங்க. என்ன தனம் இவ்வளோ கண்ணு முன்னால் பார்த்துட்டேன், என் குழந்தைய நீ கொண்டு போய் விடுவேனா, நீ பெத்தெடுத்த கையில் பெத்த அப்படி ரத்தம் மாறாமல் இருக்கையில தூக்கிட்டு போகிறவன் இப்போ இப்படி நாளாச்சு நான் விடுவேனா, மரியாதையை கொடு அப்படிங்கிறாங்க. கொடுக்க முடியாது, கொடுக்குறியா இல்லையா, நான் அந்த அம்மாட்ட போய் ஒப்படைக்கணும், முடியாது, என் சொந்த பிள்ளை, என் பெத்த 10 மாதம் சுமந்த பிள்ளை, என்னை விட்டுருங்க விட்டுருங்க, நாங்கள் எங்கிட்ட போய் நாங்கள் வாழ்ந்துக்கிறோம் அப்படின்னு அழுகுறாங்க. ஆனால் முடியாதுன்னு சொல்லி அப்படியே மறிக்கிறாங்க, பிடிக்கிறாங்க, சண்டை வந்துடுது. தனத்தை தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டையில குழந்தையோடு விழுகிறாங்க. அங்கே வர்ற முத்தழகு பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு அட பாவி அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்கிற ஒரு குச்சி எடுத்து பட்டாருன்னு டமான்னு அடி சாத்திடுறாங்க சேகரை. அவன் ஐயோ அம்மான்னு அலறி அடிச்சுட்டு பார்க்குறான். என்ன இது, இது பேச்சியம்மா விட்டு மருமகளாச்சே, இங்கே வந்துட்டாளே, ஐயோ இப்போ தெரிஞ்சால் நம்மளை ஆஞ்சு விடுவாங்களே அப்படின்னு அங்கேருந்து ஓடி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தனத்தை பிடிச்சி கையை பிடிச்சி தூக்குறாங்க. என்னாச்சு தனம், ஏன் இப்படி வந்தீங்க, ஏன் என் குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்படியே தனம் மெல்லமாக எந்திரிக்கிறாங்க. அவன் ஏன் இந்த குழந்தைய பிடிக்கணும், நீ ஏன் இப்படி காப்பாற்ற துடிக்கணும், இப்படி குழந்தைய காப்பாற்றுற அப்புறம் ஏன்ட்டு வந்து ஏன் தூக்கிட்டு வந்த அப்படின்னு அடுக்கிக்கிட்டே போகிறாங்க. முத்தழகு ஒவ்வொரு கேள்வியும் கேட்க கேட்க அப்படியே தானே என்ன சொல்கிறோன்னு தெரியாமல் உண்மையை உடச்சிடுறாங்க. இங்கே பாருங்க, நான் உங்களுக்கு வந்து குழந்தைய தூக்கிட்டு வந்த வேணால் தப்பாக இருக்கலாம், ஆனால் இது நான் தூக்கிட்டு வந்தது காரணம் ரைட்டு தான். என்ன தானே சொல்கிறீங்க, இது என்னோட குழந்தை. என்ன தானோ அப்படிங்கல. ஆமாம், இது நான் 10 மாதம் சுமந்து பெத்த குழந்தை, ஆனால் அந்த என் புருஷன் இருக்கானே அவன் தான் உங்கள் வீட்டில் இருக்காங்களே ரெஜினா, அவங்கக்கிட்ட விற்றுருக்கான் அப்படின்னு அப்படியே ஷாக் ஆயிடுது, உயிரே போயிடுது. என்ன அப்படிங்கல, எல்லாரும் இங்கே வாங்க, எதாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்குவோம் அப்படிங்கிறாங்க. எல்லார்ட்டையும் போய் சொல்லுங்கள், உண்மையை வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. நான் வர்றேன், எங்கே வேணாலும் வந்து சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை அப்படிங்கிறாங்க. இந்த குழந்தைய நீங்களே வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய கொடுத்துட்டு காரில் வர்றாங்க. வேகமாக வீட்டுக்கு வந்த கையோட எல்லாரும் வந்துடுறாங்க. பார்த்தீங்கன்னா பூமி வந்துடுறாங்க, அமுதம் வந்துடுறாங்க, ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, வாங்க எல்லாரும் வந்துட்டாங்க, முத்தழகு வந்துருச்சு, தனம் வந்துருச்சு, சரவணன் வந்துருச்சுன்னு சொன்னோன்னே அவ்வளோ பேர் வந்துடுறாங்க. என்னாச்சு தனம், ஏன் இப்படி போனேன், ஏன் எடுத்து கூட்டிகிட்டு போனேன் அப்படிங்கிற ஸ்வேதா சொல்கிறாங்க. இங்கே கதவை மொதல் திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி திறந்து விட்டு அஞ்சலி ரெஜினா வெளியில் வந்துடுறாங்க. அந்த கூட எல்லாம் அசம்பிள் ஆயிடுறாங்க. என்ன ஆச்சு தனம், உண்மையை சொல்லுங்க அப்படிங்கல. உண்மையெல்லாம் ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது நான் பெத்த குழந்தை, என்னோட குழந்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் இங்கே வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என் புருஷன் தான் குடிகாரன், என்ன பண்ணுறான், உங்கள் குழந்தை பிறந்து இறந்துருச்சு, உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படிங்கிறக்காண்டி ரெஜினா தான் என் புருஷன்ட்ட வாங்கியிருக்காங்க, காசுக்காண்டி வித்துட்டாரு அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என் பிள்ளைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் விட்டுட்டு இருக்க முடியாது, நீங்களே சொல்லுங்கள், இப்போ உங்கள் பிள்ளைய காணோன்னு எவ்வளோ அழுதிங்கம்மா, ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க தனம். அதுக்கப்புறம் ஏ என்ன நடிக்கிறியா அப்படின்னு பூமி சொல்கிறாங்க. உடனே முத்தழகு, விடுங்க பூமி, அவ வந்து சொல்கிறது உண்மைதான், இது அவ குழந்தை தான் அப்படின்னு முத்தழகு சொல்லிடுறாங்க. என்ன முத்தழகு, எனக்கு பிறந்ததுலேருந்து எனக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு, இது நம்ம பெற்றது மாதிரி உணர்வே இல்லையே, நமக்கு இதுக்கு ஒரு பாண்டிங்கே இல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு உணர்ச்சியே இல்லாமல் இருக்கே அப்படின்னு தமிழில் தான் சொல்கிறாங்க. அதுக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருந்துச்சு. அதனால இந்த குழந்தை என் குழந்தை இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்படியே ஸ்வேதா நம்மள பூமியை அமுதனும் ஏன் நீ புலம்புறீங்க, புள்ள தான் கிடச்சிச்சு, அதுக்கப்புறம் ஏன் புலம்புறீங்க அப்படிங்கல. இல்லை அமுதா அக்கா முத்தழகு அக்கா சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறாங்க. என்ன ஆமாம், இவங்க ரெஜினா தான் வாங்கி இந்த பணத்தை, இந்த குழந்தைய பணத்தை கொடுத்து வாங்கியிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த சேகர்கிட்ட, அதை நான் கேட்டுட்டேன், அதுக்கப்புறம் தான் இவங்களை அடைச்சி வச்சேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் என்னது எல்லாம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி தவிக்கிறாங்க. தனம் இருந்துட்டு தயவு செஞ்சு என் குழந்தைய கொடுத்துருங்கம்மா, இது உண்மைதான், அவங்க சொல்கிறாங்களோ இல்லையோ இந்த பிள்ளை என்னோட பிள்ளை அப்படின்றாங்க, நான் தான் ஒத்துக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் குழந்தைய விட்டுருங்க, நான் கொண்டு போயிடுறேன் அப்படிங்கிறாங்க தனம். அப்படியே அந்த குழந்தைய வாங்கி முத்தழகு என்ன பண்ணுறாங்க, உச்சி வந்து முத்தம் கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் நான் வளர்ந்துட்டேன், வளர்த்ததுனால இந்த பிள்ளை மேலே பாசம் இல்லாமல் போயிருமா, நான் நீ நல்லபடியாக பத்திரமா பார்த்துக்க தனம் அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சுக்கோ உன்கிட்ட வந்து பிள்ளைய பறிச்சதுக்கு அப்படிங்கிறாங்க முத்தழகு.
ஏன் மேடம் நீங்கள் அப்படிலாம் சொல்கிறீங்க? இல்லைம்மா நீங்கள் தாம்மா என்னை மன்னிக்கணும், நான் தூக்கிட்டு போனது தப்புமா, நீங்களும் கொஞ்ச நாள் வளர்த்துருக்கீங்கள, சொல்லிட்டு தான் நான் போயிருந்துருக்கணும், உங்ககிட்ட உங்கள் குணம் தெரிஞ்சும் உங்ககிட்ட சொல்லாமல் போனது என்னோட பெரிய தப்புமா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல தானே நீ கிளம்பி போ அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கிட்டு எப்படி இந்த குழந்தை இங்கே வந்துச்சு, ஏன் பண்ணீங்க, அப்போ என்னோட குழந்தை எங்கே அப்படிங்கிறாங்க. பூமி ஒரே டவுட் ஆகுறாரு. ஆமாம் நமக்கு நீ சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த அந்த குழந்தை எங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி என் புள்ள எங்கே, என் புள்ள எங்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் அழுக ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு என் குழந்தை இல்லைன்னா நான் செத்துருவேன், இன்னைக்கு எனக்கு குழந்தை வரலைன்னா என் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு அழுகுறாங்க. அப்படியே அஞ்சலிக்கு ரெஜினாவுக்கும் அப்படியே தூக்கி வாரி போடுது. அப்படியே கிரு கிருன்னு தலை சுற்றுது, அடி வயிறு கலங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்வேதா இருந்துட்டு எல்லாம் எங்கே இருக்குன்னு இவங்களுக்கு தான் தெரியும், இவங்க ஏன் அந்த குழந்தைய தூக்கி உங்களுக்கு கொடுக்கணும், அவங்க காசு கொடுத்து வாங்கினாலும் உங்கள் குழந்தை இறந்து போச்சான், உங்கள் குழந்தை இறந்து போச்சுன்னா டாக்டரில் சொல்லணும், உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு எதுக்கு டாக்டர் சொன்னாங்க? ஆமாம் இல்லை அப்போ டாக்டருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு பூமிக்கிட்ட சொல்கிறாங்க அமுதன். உடனே கால் பண்ண போகிறாங்க. இருங்க அப்படின்னு ஸ்வேதா சொல்கிறாங்க. டாக்டர்கிட்ட ஏன் தெரிஞ்சுக்கிறீங்க, முதல்ல இங்கே இருக்காங்களே ரெண்டு திருட்டு திருட்டு பூனைங்க, இவங்ககிட்டே கேட்டால் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கல. எங்கே சொல்லு, என் குழந்தை எங்கே, எனக்கு ஏன் செத்து போச்சுன்னு சொல்லி இந்த குழந்தைய வாங்கினீங்க, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு முத்தழகு பத்திரகாளி ஆகுறாங்க. சொல்லுங்க சொல்லு அஞ்சலி. அவங்க அப்படியே ரெஜினாவை அஞ்சலி போட்டு உழுப்பு உழுப்புன்னு உழுப்புறாங்க. அப்படியே ரெண்டு பேரும் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து மீனாட்சி அழுகுது. பேச்சியம்மா எல்லாத்தையும் கணிச்சிடுறாங்க. இவ குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ஆண் குழந்தைய வாங்கி ஒரு குழந்தை கிடச்சிருச்சு, அதை கொண்டாந்து முத்தழகிட்ட தள்ளிட்டு பெண் குழந்தை தான் இந்த வீட்டுக்கு முக்கிய ஆதாரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ அஞ்சலி புள்ளையே பெக்கலை, அவள் ஏதோ நாடகம் ஆடி இருக்கா மாசமா இருக்கான்னு சொல்லி. என் புள்ள அவனை தொடவும் இல்லை, அவளுக்கு குழந்தையும் பிறக்கலை, என் முத்தழகு வயிற்றுல பிறந்த குழந்தைய தான் அவன் எடுத்து வளர்த்துருந்துருக்கா. அப்போ தான் இப்போ தான் நமக்கு எல்லாமே புரியுது அப்படின்னுட்டு, முத்தழகு நீ கவலைப்படாத, உன்னோட குழந்தை மீனாட்சி தான், நீ ஆஸ்பத்திரியில் நம்ம போய் எல்லாத்தையும் விசாரிச்சுக்குருவோம், முதல்ல போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, அப்போதான் இவ உண்மையை சொல்லுவாங்க அப்படிங்கல. ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ போலீஸ்க்கெல்லாம் போகாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்த மீனாட்சி தான் என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி வேகமாக சொல்கிறாங்க. பேச்சு போய் தூக்கிட்டு வந்து, இந்தா முத்தழகு இது உன்னோட குழந்தை தான், எனக்கு அன்னையிலேருந்தே ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒன்னுட்ட தான் அந்த பிள்ளை இருக்கிறா, கொஞ்சரா, உன் சின்ன வயசு குழந்தை போட்டால் கூட இந்த குழந்தை மாதிரி தான் இருந்துச்சு. அப்போவே நமக்கு புத்தி இல்லாமல் போச்சு பாரு, எவ்வளோ நாடகம் ஆடி இருக்காளுங்க, இப்படி நாடகம் ஆடி இருக்காங்க, நம்மளும் ஒரு முட்டாள்தனமாக இருந்திருக்கமே அப்படிங்கல. பூமி அப்படியே சரியான செம்ம கனல் கோவத்தோடு வர்றாங்க. அஞ்சலிக்கிட்ட பலான்னு ஒரு அறை கொடுத்து கேள்வி கேட்க ரெடியாக இருக்காங்க. அப்படியே அஞ்சலியும் அப்படியே ரெஜினாவும் கொலை நடுங்கி போயிருக்காங்க. உண்மையை எப்படி சொல்ல ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்ல போகிறாங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.